Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ஒரு வேளை இருக்குமோ, என்ன இருக்குமோ? எஸ், ஒரு வேளை Honeymoon ட்ரிப்பாக இருக்குமோ நம்மளோட விஜய் காவேரிக்கு. ஏன்னா நம்ம காவேரிக்கு வந்து ரொம்பவே பிடிச்சமான பிளேஸ் அப்படின்னா அவங்களோட கொடைக்கானல் தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். சடனாக இன்றைக்கி கொடைக்கானலில் ஷூட் பண்ணுற மாதிரி குமரனோட வீடு ப்ளஸ் அந்த கொடைக்கானல் சரௌண்டிங்ஸ், அவங்க வாக்கிங் வர மாதிரி இப்படி எல்லாம் வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது என்ன காரணம் சடனாக அங்கே வந்து ஷூட்டிங் போகுது அப்படின்னும் போது, இன்றைக்கி எபிசோட் ப்ளஸ் நாளைக்கு எபிசோடை வச்சு பார்க்கும்போது ஒரு வேளை விடிஞ்சதும் விடியாததுமா நம்ம விஜய் வந்து காவேரி, குமரன், கங்கா எல்லாரும் சேர்ந்து கொடைக்கானல் ட்ரிப் பிளான் பண்ணி கிளம்பிடுறாங்களா? இங்கே ராகினி ரொம்பவே ஆர்வமாக காத்துட்ருக்காங்க. மறுநாள் விடிஞ்ச உடனேவே காவேரியை வந்து ஹோமுக்கு கூட்டிகிட்டு வந்து காவேரி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி காவேரி வாயாலேயே விஜய் கிட்ட சொல்ல வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இவங்க விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் Honeymoon ட்ரிப்பாக வந்து இந்த கொடைக்கானல் ட்ரிப் இருக்குமோ அப்படின்ட்டு. ஆனால் அவங்களோட அம்மா வீட்டுக்கு போகிற மாதிரி காட்டாமல் எதுக்கு இங்கே குமரனோட வீட்டுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. மேபி சாவியை மறந்து விட்டுட்டு வந்துட்டோம் அந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டு குமரனோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி ட்ராக் கொண்டு வராங்களோ என்னவோ தெரியல. நான் கெஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து வெண்ணிலா இன்னும் ஒரு 1 வீக் கழித்து தான் வருவாங்க எப்படியும். ஏன்னா இங்கே காவேரி, நம்மளோட விஜய் ரெண்டு பேரும் அவங்களோட Honeymoon ட்ரிப்பை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வெண்ணிலாவோட ட்ராக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.